பேசாம நாமளும் ஊருக்கு கிளம்பி போயிருக்கலாம் போல இருக்கு. இந்த புளிச்சோரியும் லெமன் சோரியும் சாப்பிட்டு சாப்பிட்டு வாயெல்லாம் புளிச்சு போச்சு. போனதான் போனா ஊருக்கு போனவன் ஒரேடியா ஒரு குண்டா சோத்த பொங்கி வச்சுட்டு புளிய போட்டு கரைச்சி வச்சுட்டு போய் கிடக்கான். இதை நான் ஒத்தால உட்காந்துக்கிட்டு எப்படி திங்கிறது? கீழே கொட்டுறதுக்கும் மடிச்சு வர மாட்டேங்குது, வாயில கொட்டுறதுக்கும் வவுத்தால ஒத்துக்க மாட்டேங்குது. கறி மீன் ஆக்கி வைக்கும்போது மட்டும் இந்த வீட்டுல சோறே கிடைக்காது. ஆனா இவன் ஊருக்கு போற குஷியில ஒரு குண்டா நிறைய சோத்தை கிண்டி வச்சுட்டு போயிருக்கா. இது சரிப்பட்டு வராது. இந்த புளிச்சோரை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு சலிச்சு போச்சுப்பா. பேசாம 50 100 ஏதாவது காசு கொண்டு போய் ஆய கடையில ஆப்பமா ஆட்டுக்கால் பாயமும் சாப்பிட்டு வருவோம். அப்பதான் நம்ம வாயும் வயிறும் நல்லபடியா கிடக்கும். இதை சாப்பிட்டோம்னா அவ்வளோதான், நான் நாளைக்கே நாடு வீட்டுல சாப்பிடும் போல இருக்கே. இந்த ராணி காசை வேற எங்க வச்சிருக்கான்னு தெரியலையே, போய் தேடி பாப்போம். அன்னலட்சுமி, ஐயோ இவளா பார்த்தாலே ஏதாச்சும் சொல்லுவலே, உடனே மறைச்சு வைட்டி. என்னத்தை மறைச்சு வைக்கா? எடி எடி என்னட்டி என்னைய பார்த்த உடனே என்னத்தையே பின்னாடி மறைச்சு வைக்க? தட்டுல ஏதோ வச்சு சாப்பிட்ட மாதிரி கிடக்கு. என்னைய பார்த்த உடனே சட்டுன்னு எடுத்து மறைச்சு வச்சுட்ட. எடுத்து காமி பாப்பா. அது அது வந்து பாத்துட்டியா? அடி ஆத்தாடி, மீன் குழம்பு மீன் வறுவலா? ஏட்டி என்னைய பார்த்த உடனே தட்டு தூக்கி பின்னாடி ஒளிச்சு வைக்க. நான் என்ன உன் தட்டுல இருந்து புடிங்க தின்னு இருக்கேன்? இல்ல என்னைய பார்த்தா குரங்கு மாதிரி கிடக்கா உன் கையில கட்டல புடிங்க திங்கிறதுக்கு? என்னைய பார்த்த உடனே எதுக்கு மறைச்சு வச்சு சொல்லு பாப்பா. என்னடி நமக்குள்ள என்னடி தனலட்சுமி? இந்த மாதிரி அப்ப நான் மறைச்செல்லாம் வைக்கல, தண்ணி தாகமா இருந்துச்சு. சரி தட்டை கீழே வச்சுட்டு போய் தண்ணி எடுத்துட்டு வரலாமேன்னு எந்திரிக்கலாம்னு எந்திரிச்சேன். அதுக்குள்ளார நீ வந்துட்ட. நம்பிட்டேன், நீ சொல்ற கதையெல்லாம் நம்பிட்டேன். கேட்டு உன் மேல சத்தியம் டி, நான் நிஜம்தான் சொல்லுனே. நான் எதுக்கு மறைச்சு வைக்க போறேன் சொல்லு பாப்போம். நீ என் மலேசிய ஃப்ரெண்டு, உனக்காக உனக்கு கொடுக்காம இந்த ஊர்ல இருக்கிற யாருக்காச்சும் கொடுக்க போறேன். இந்தா வேற மாட்டி நீயே சாப்பிடு, உனக்கு நம்பிக்கலைண்ணா. வேணா வேணா, நீ சாப்பிட்டதுல நான் ஒன்றும் சாப்பிட மாட்டேன், எனக்கு ஒன்றும் வேண்டாம் போ. ஆமா அதெல்லாம் இருக்கட்டும். மாசம் மாசம் மளிகை சாமான் வாங்கி இப்ப சாப்பாடு செலவுக்கே சுத்தமா காசு இல்லைன்னு என்கிட்ட இருந்து அப்பப்ப 500 ரூபாய் கடை வாங்குவேன். ஆனா இந்த மீன் குழம்பு மீன் வறுவல் வாங்கி சாப்பிட்றதுக்கு உனக்கு ஏது பணம்? 500 ரூபாயில காய்கறி வாங்க முடியல, மளிகை சாமான் வாங்க முடியல, அது செலவு இந்த செலவு எந்த செலவும் சமாளிக்க முடியல அப்படி இப்படின்னு புலம்புவேன். இப்ப வாய்க்கு ருசியா கறி மீனெல்லாம் எடுத்து சாப்பிடுறீங்களோ? அப்படிலாம் ஒண்ணும் இல்லாட்டி, இது ஒருத்தங்க கொடுத்த சாப்பாடு. ஓசில யாராச்சும் அன்னதானமா போட்டாங்க? யார் கொடுத்தது? யார் யாரு? எல்லாம் என் புருஷனே. அடியா தாடி, அப்போ உன் புருஷனே உனக்கு சாப்பாடு போட்டுட்டு கிடக்காரோ? இம்பட்டு நாளா அவங்க கையால சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு நான் சாப்பிடறதே இல்லை, பழைய கஞ்சி தான் குடிக்கிறேன்னு என்கிட்ட பாட்டு படிச்சுட்டு கிடக்கியோ? நல்லா இருக்குடி நல்லா இருக்கு. ஆனா உனக்கு வந்து சொகுச்சு வேற யாருக்காச்சும் வருமா சொல்லு பாப்போம். ஏன் அப்படி சொல்ற? ஆமா பின்ன என்ன, இந்தா உன் புருஷன் கூட பேசுறது இல்ல, உன் புள்ள மருமகளும் பேசுறது இல்ல, ஒன்னும் சேர்த்துக்கிறதும் கிடையாது, அவங்கள பார்த்தாலே ஆகிறது இல்ல அப்படி இப்படின்னு சொன்னேன். அவங்கள பத்தி குறை சொல்லிட்டு கிடக்க, அவங்களோட சண்டை போடாத சமாதானமா போன்னு சொன்னேன். அப்ப கூட நீ சமாதானம் போக மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். இப்ப பாரு, 3 வேளையும் மூக்க பிடிக்க வாய்க்கு ருசியா கறி மீன் முட்டைன்னு நல்ல வகை வகையான சாப்பாடு அவங்க கிட்ட இருந்தே வாங்கி சாப்பிட்டுட்டு கடைசியில அவங்களையே நீ குறை சொல்றியே, அப்ப நீ எப்படிப்பட்ட ஆளு?
அடியே போத நிப்பாட்டுட்டி, அப்படியே வாய் மேல ஒன்று அடிச்சு வச்சுக்க, வாய் கோணைக்கும். இந்தா பாரு, எனக்கு ஒன்றும் அவங்க கையால சாப்பாடு வாங்கி சாப்பிடுற தலையெழுத்து கிடையாது, அவசியமும் கிடையாது. நான் எவ்வளவோ சொன்னேன், நீங்க ஒன்றும் எனக்கு சாப்பாடுலாம் போட வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு தேவையும் இல்லை. பழைய கஞ்சி குடிச்சாலும் 10 வருஷத்துக்கு இன்னும் நல்லா சந்தோஷமா வாழ்வேன்னு. ஆனா என் கழுத்துல தாலி கட்டின மனுஷன் ஒருத்தன் இருக்காரு பத்தியா, அந்த ஆள் தான் என் கையில் என் காலில் உழாத குறை, என்னை கெஞ்சாத குறை. நான் சாப்பாடு சாப்பிட்டாத்தியா அந்த மனுஷன் சாப்பிடுவேன்னு ஒரே அடம். அதனால வேற தலையெழுத்தே அந்த மனுஷனை காண்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு சாப்பிட்றேன். 1000 தான் சண்டை இருந்தாலும் என் புருஷனா போயிடுச்சு, நாளைக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நான் தானே ஒப்பரி வச்சு அழுவணும். அதனாலதான் அந்த மனுஷனுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு சாப்பிட்றேன். மற்றபடி இதுல உப்பு இல்லை, உரப்பு இல்லை, எனக்கு பிடிக்கவும் இல்லை. ஆக மொத்தத்தில் இது சாப்பாடும் இல்லை, எதுவும் சரி இல்லை. ஆனா போனா பொண்ணு என்ன பண்றது, அந்த மனுஷனுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அவங்க கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்றேன், அவ்வளவுதான். மற்றபடி என் பிள்ளைய மேல இருக்கிற கோவம் என்னைக்கும் குறையாது. என் மருமகன் சொல்றாளே அந்த மகாராணி ஆட்டக்காரி, அவ மேல இருக்கிற ஆத்திரமும் ஒரு நாளும் குறையாது. நீ சொல்ற கதை எப்படி தெரியுமா இருக்கு? கீழே ஊந்தாலும் மீசில மண்ணு ஒட்டலன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கு. ஓ, அப்ப நீ நம்பலையோ? சரி, நான் அப்போ ஒண்ணு செய்யறேன், இந்த சாப்பாடு சாப்பிடாம இங்க வச்சிடுறேன், போதுமா? நீயே வேலை மட்டும் பாரு, அந்த மனுஷன் வந்த உடனே என்னை இந்த சாப்பாடு சாப்பிட சொல்லுவாரா இல்லையான்னு மட்டும் பாரு. ஜெட்டி வேணாம் வேணாம் சாப்பிடு. இவ்வளவு தூரம் நீ சொல்லிவிட்ட, இதுக்கு மேல நான் சாப்பிட்டா அது நான் சாகிறதுக்கு சமம். இந்தா பாரு, நீ வேணா பாரு, அந்த மனுஷன் இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவாரு. வந்த உடனே சாப்பிடு சாப்பிடுன்னு என்ன அவர் வாயால சொல்ல வைக்கணும் இல்லையான்னு பாரு. ஏட்டி போதும் போதும், சரி நீ சொல்றதெல்லாம் நான் நம்புறேன், போதுமா? எடுத்து சாப்பிடு. அதான் பாதி சாப்பிட்டுட்டு இல்ல, மீதி ஏன் அங்க வச்சிருக்கிய? தேவையா இல்ல. சாப்பாடு சாப்பாடு பொல்லாத சாப்பாடு. நான் சாப்பிடாம இருந்தா கூட சாகாம நல்லா தான் இருப்பேன். ஆனா அந்த மனுஷனுக்காண்டி தான் சாப்பிட்டேன். ஆனா அது உனக்கு தப்பாலாம் படுது. என்னமோ அவங்க கையால நான் எல்லாத்தையும் வாங்கிக்கிற மாதிரியும் கடைசியில் அவங்கள நடு தெருவில் நிக்க வச்ச மாதிரிலாம் பேசுற. அதான உண்மை. ஏடி ஏடி அங்க பாரு, அந்த மனுஷன் வாராரு. நான் சொன்னா நீ நம்பல, இப்ப பாரு, அந்த மனுஷன் உள்ள வந்ததுக்கு அப்புறமா அவர் கையால அந்த தட்டை எடுத்து என்னை சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுவாரு பாரு.
என்னது இது? என்னது இது? பாதி சாப்பாடு சாப்பிட்டு மீதி சாப்பாடு இங்க வச்சு கிடக்கு. யார் இதை வச்சது? சின்ராசு இந்த மாதிரி செய்யற ஆள்லாம் கிடையாது. நானும் இது வச்சது கிடையாது. ஒருவேளை சின்ராசினியே மறந்தாப்புல தட்டை இங்க வச்சுட்டு போயிட்டானோ?
என்ன இந்த மனுஷன் மாங்க மாங்கன்னு மண்டியை போட்டு யோசனை பண்ணிட்டு கிடக்காரு. ஒருவேளை பொண்டாட்டிக்கு உண்மையிலே சாப்பாடு எடுத்து கொடுப்பாரோ?
எந்த அறிவாளி சாப்பாடு சாப்பிடாம இங்க வச்சதுன்னு தெரியல. இப்படி சாப்பிட்டுட்டு பாதி மீதியமான சாப்பாடு இங்க வச்சா அப்புறம் ஈ கொசு எல்லாம் வந்து இதுல உட்காந்து இல்லாத பொல்லாத நோயெல்லாம் பரப்பதான் செய்யுது. இந்த சாப்பாடை கொண்டு போய் வெளியே இருக்கிற நாய்க்கு பொண்ணியாச்சும் கொட்டுவோம்.
அச்சோ, என்ன இந்த மனுஷன் எனக்கு சாப்பாடு எடுத்து கொடுப்பாருன்னு பார்த்தா வெளியே எடுத்து போய் கொட்டுறதுக்கு போயிட்டாரு. எட்டி அண்ணா, என்னடி இது? என்னமோ இல்லாத பொல்லாத வசனம்லாம் பேசுனேன். என் புருஷன் வருவாரு, தட்டை எடுத்து கொடுப்பாரு, என்னை சாப்பிடுன்னு சொல்லுவாருன்னு சொன்னேன். கடைசியில் அந்த மனுஷன் என்னடான்னா சாப்பாடு தட்டை எடுத்துக்கிட்டு வெளியே கிளம்பி போயிட்டாரு. அநேகமா ரோட்டுல சாப்பாடு கொட்டுறதுக்கு போனாருன்னு நினைக்கிறேன்.
என்னமோ ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு சொன்ன. அந்த மனுஷன் உன் மேல பிரியமா இருக்காரு, அவருக்காண்டி தான் நீ சாப்பிட்ற அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படி இப்படின்னு சொன்ன. அவர் என்னன்னா உன்னைய பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை, கண்டுக்கவும் இல்லை. இந்தா இந்த வீட்டுல நீ தான் இங்க உட்காந்து கிடக்க, நீ சாப்பிட்டு வச்சுட்டு சாப்பாடு தான் அதுன்னு அவருக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தா அவர் எடுத்துட்டு போயிட்டா இருப்பாரு. Hello excuse me.
சொல்லுங்க.
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, இங்க இருக்கிற சாப்பாடு தட்டை அப்படியே கொண்டு போய் வெளியே வச்சுட்டு வந்துட்டீங்க போல.
ஆமா, நாய்க்கு பூனைக்கு சாப்பாடு போட்டா வச்சு நன்றி உள்ளதா இருக்கும்ல, அதனாலதான் அங்க கொண்டு போய் வச்சிருக்கேன்.
அது என்னமோ வாஸ்தவம் தாங்க, நாய்க்கு புனைக்க போட்டா நன்றி உள்ளதே இருக்கும். ஆனா அந்த சாப்பாடு உங்க பொண்டாட்டி சாப்பிட்ட சாப்பாடாச்சே, அவ இன்னும் சரியா கூட சாப்பிடல, அதை கொண்டு போய் நாய்க்கு புனைக்க வச்சுட்டீங்க.
ஓஹோ, அப்ப அந்த தட்டை அரையும் குறையுமா சாப்பிட்டுட்டு வச்சது இந்த அறிவாளி தானா?
ஆமா ஆமா, அதை போய் கொண்டு போய் நாய்க்கு புனிக்க வச்சுட்டீங்களே.
இருக்கட்டும், அதாவது நன்றி உள்ளதா இருக்கும், சாப்பிட்டோம்.
நீங்க சொல்றத பார்த்தா ஜாடமாடியில அன்னலட்சுமியை நன்றி கெட்டவேன்னு சொல்ற மாதிரியே இருக்கு.
அதானே உண்மை.
இவ ஒருத்தி நேரங்காலம் தெரியாம வேணும்ட்டு சண்டை வலிக்கா. ஏட்டி வாயை மூடுடி, ஏட்டி பேசாம அமைதியா இருக்க மாட்டியா? இப்ப அந்த மனுஷன் உன்னைய கேட்டானாக்கும் நீ எதுக்கு அந்த ஆள்கிட்ட வாயை கொடுக்குற? வாயை மூடிக்கிட்டு அமைதி இரு. இருட்டி, அந்த அவருக்காக தான் நீ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யற. அப்படி இருக்கையில உன்னைய பார்க்காம சாப்பாடு எடுத்து போய் கொட்டிட்டா இருப்பாரு. இரு இரு, நான் கேட்கறேன் அவர்கிட்ட. என்னத்த கேட்க போறான்னு தெரியலையே. ஏங்க நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. நீ அவ சாப்பிட்டதை நீங்க சாப்பிடுவேன்னு சொன்னீங்களாமே, அதனால தானே உங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு உங்க மகனையும் மருமகளையும் பிடிக்கலனாலும் அவ அமைதியா எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு உங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு கிடக்கா. அப்படிப்பட்ட சாப்பாடை கொண்டு போய் நாய்க்கு புனிக்க வச்சிருக்கீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை பாத்துக்கிடுங்க. வாயை மூடிட்டி.
என்னது, எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு சாப்பிடறாளா?
ஆமா, நீங்க தான் அவ சாப்பிடலன்னா சாப்பிட மாட்டேன், செத்து போயிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவ கையிலும் காலையும் ஊந்தி சமாதானப்படுத்தி அவளுக்கு சாப்பாடை சாப்பிட வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க பண்றது எதுவும் சரியில்லைங்க.
ஓஹோ, கதை அப்படி போகுதோ. நான் இவ கால்ல ஊந்துனா கைய புடிச்சு கெஞ்சினா? ரைட்டு ரைட்டு.
ஆஹா, எனக்கு ஏன் இங்கிருந்து வரல, எதிர்த்த வீட்டுல இருந்து தான் வந்திருக்கு.
அப்புறம் வேற என்னெல்லாம் சொன்னாங்க மேடம்? அப்படியே கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம்.
வேற இன்னும் என்ன சொல்லணும்? இந்த வீட்டுல இருக்கிறதே அவ உங்களுக்காகத்தே. ஏதோ ஐயா பாவம்னு பாவம் பார்த்து அவ இந்த வீட்டுல கிடக்கா. நீங்க கொடுக்குற சாப்பாடுலாம் அவளுக்கு சாப்பிடணும்னு ஒன்னும் தலையெழுத்து கிடையாது. அவளே சமைச்சு கூட சாப்பிட்டுப்பா.
அப்படியா? சாப்பிட வேண்டியது அப்போ?
அதான் நீங்க தான் சமைக்க கூடாதுன்னு சொல்லி பிடிக்கலாமே. நானே சமைச்சு தாரேன், அதையே நீ சாப்பிடு போதும், நீ எங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படி இப்படின்னு நீங்க தான் சொன்னீங்களாமே. ஐயோ, ஒண்ணுன்னா 9 கொளுத்தி போடுறாள் இவ வேற. கேட்டு வாய மூடுடி.
ஓஹோ, இன்னும் என்னென்ன கதை கட்டி வச்சிருக்கான்னு தெரியல. அதுவும் நான் இவ கையிலையும் காலையும் ஊந்தி கெஞ்சிறானோ, நல்லா கதை கட்டியிருப்பா. போனா போது, ரோடுல போற பிச்சைக்காரனுக்கு சோறு போடுற மாதிரி நினைச்சுக்கிட்டு இவளுக்கு போட்டா இவ கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசி வச்சிருக்கா.
என்ன நீங்க கட்டின பொண்டாட்டிய பிச்சைக்காரின்னு சொல்றீங்க?
ஆமா ஆமா, பிச்சை எடுக்கிறவங்க கூட ஒரு புரோஜனமான தொழில் செஞ்சுதான் எடுப்பாங்க. ஆனா இவ இருக்கா பாரு, கொஞ்சம் நெஞ்ச பேச்சு பேசிக்கிட்டு எங்களையே குறை சொல்லிக்கிட்டு எங்ககிட்டயே வாங்கியும் திம்பா. சை.
ஐயோ பாவம்னு இறக்கப்பட்டு போனா போதுன்னு இவ கழுத்துல தாலி கட்டின பாவத்துக்கு ஏதோ 3 வேளை சோறு போட்டா இவ கடைசியில எங்களையே குறை சொல்றா. அதுவும் இல்லாத பொல்லாத கதெல்லாம் வேற சொல்லுது. கட்டின பொண்டாட்டிக்கு சோறு போடாம தவிக்க விட்டுருக்கான்னு நாளைக்கு 4 பேர் 4 விதமா பேசக்கூடாதுன்னு போனா போதுன்னு நான் சமைச்ச சாப்பாடு இவளுக்கு போனா போதுன்னு கொடுத்தா இவ கொஞ்சம் நஞ்சம் பேச்சா பேசிருக்கா. என் புள்ளைக்கு கொஞ்சம் கூட இதுல விருப்பமே இல்ல. நான் தான் போனா போது 1000 தான் இருந்தாலும் உன்னை 10 மாசம் சுமந்து பெத்தவ, உன் அம்மானு ஒரு ஸ்தானத்தை இருந்தவன்னு அவனை சமாதானப்படுத்தி இவளுக்கு 3 வேளை 4 வேளையும் சோறு போட்டா கடைசியில இவ எங்களையே குறை சொல்லி வச்சிருக்கா. இங்க இருக்கிற சாப்பாட்டை கொண்டு போய் நாய்க்கு வச்சுட்டு வந்த பாரு, அது தப்பே இல்லை. நாயாவது சாப்பிட்டுட்டு நன்றி உள்ளதா இருக்கும், நல்லா இருக்கும். ஆனா இவளுக்கு சாப்பாடு போட்டதுக்கு நன்றி கெட்டவ. இன்னும் என்னென்ன குறை சொல்றாலும் சொல்லிக்கிட்டு கிடக்கட்டும். ஊரு புள்ள இல்லாத பொல்லாத கதையை கட்டிக்கிட்டு எதுக்கு இவ கிடக்கணும்? எதுக்கு இந்த மானங்கட்ட பொழப்பு? சை, இந்த மாதிரி இவன் நடந்துக்கிற வச்சுட்டே என் புள்ள கூட இவனை மதிக்கல.
என்னடி அண்ணா, உன் புருஷன் இப்படி உன்னைய கால் துப்பிட்டு போறாரு? எல்லாத்துக்கும் காரணம் நீதான். வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்க மாட்டியா? வந்தியா என்னைய பாத்தியான்னு போனணும், அதை விட்டுட்டு சும்மா அங்கிட்டு இப்படி அப்படி பேசி என் வாயை வேற கிளறி இப்ப பாரு வந்ததும் இனிமேட்டு வர போறதில்ல. நான் பாட்டுக்கு செவனேன்னு உட்காந்துக்கிட்டு அந்த மீன் குழம்பு சோத்தை தின்னுட்டு கிடந்தேன். ஆனா நீ இல்லாத பொல்லாதமா சொல்லி கடைசியில திங்கிற சோத்துலயும் மண்ணள்ளி போட்டுட்டேன். கேட்டி அண்ணா, நீ கவலைப்படாதடி. அது எப்படி உனக்கு உன் புருஷன் சோறு போடாம போயிடுவாரு சொல்லு பாப்பா. அதுவும் நான் இருக்கும்போது. இரு, நான் போய் கேட்கேன் என்னன்னு அவரை கேட்கறேன் இரு. ஐயோ அம்மா, நீ கேட்டதெல்லாம் போதுமா சாமி, கையெடுத்து கொண்டுக்கிற தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பிடு. எதிர்த்த வீட்டுல இருந்து வந்து இனிமேட்டு எனக்கு எதுவுமே கிடைக்காத மாதிரி பண்ணிட்டல. போதும் தாயி போதும், நீ பேசுனதெல்லாம் போதும், முதல்ல இங்கிருந்து புறப்படு போ. அப்போ நீ சொன்னது எதுவும் உண்மை இல்லையா? பொய்யா? ரீல் சுத்தனியாக்கா? நானா தான் உண்மையை வளர்ச்சினோ. அடியை, உன்னைய மறுபடியும் இந்த பக்கம் பார்த்தேன்னு வச்சுக்கியா, உனக்கு பார்க்கறதுக்கு கண் இல்லாம பண்ணிவிடே. முதல்ல இங்கிருந்து கிளம்பு. நீ என்னைய பார்க்கறதுக்கு வரியா இல்ல சகுனி வேலை பார்க்கறதுக்கு வரியான்னு தெரியல. ஏதோ நான் நல்லா இருந்த குடும்பத்துல நாய் வந்து உள்ள படுத்த மாதிரி ஆயிப்போச்சு. ஐயா நல்லா இருக்குடி நியாயம். என்னமோ நானா வந்து 4 வார்த்தை விட்ட மாதிரி பேசுற. நீ சொன்னதையே நான் உன் புடிச்சுக்கிட்டு கேட்டேன். அது உண்மை நினைச்சா கடைசியில அத்தனை பில்டப்பு. பிஞ்சு போன செருப்பு போடும்போதே உனக்கு இவ்வளவு பேச்சு கேக்குது. நீ எல்லாம் நல்ல செருப்பு போட்டுட்டா அவ்வளவுதான் போல இருக்கே, கையில பிடிக்கிறதே கஷ்டம் போலயே. என்னடி சொன்ன? உண்மையை தானே சொன்னானே லட்சுமி, அதுக்கு எதுக்கு இப்படி கொஞ்சிக்கிற? அடியா ஒழுங்கா ஓட்டுது, எனக்கு வர ஆத்திரத்துக்கு அடிச்சு போட்டுருவேன். Okay bye tata see you. அடிச்சை நான் பாடி செவனேன்னு சாப்பிட்டுட்டு கிடந்தேன். இவ என் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க விட்டாளா? இது அதுன்னு பேசி என் வாயை அதுக்கு மேல பேசி கடைசியில் இப்ப நான் சாப்பிட்ட சாப்பாட்டை நாய் சாப்பிடுது. இனிமேட்டு இந்த மனுஷன் எனக்கு குடுக்க வேண்டியதே குடுக்கவே மாட்டாரு. எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டு போறா பாரு. போச்சு போச்சு, இனிமேட்டு நான் தினமும் பழைய கஞ்சி தான் குடிக்கணும் போல. கறி மீன் அந்த கடவுள் புண்ணியத்துல ஏதோ சாப்பிட்டுட்டு கிடந்தேன். இந்தா இப்ப எல்லாத்தையும் வந்து கெடுத்து விட்டுட்டு போயிட்டான். இனிமேட்டு என் புருஷங்காரே எனக்கு எதையும் கண்ணில் காட்ட மாட்டாரு. போச்சு போச்சு எல்லாம் போச்சு. எப்ப எப்ப எப்பயா கஷ்டப்பட்டு காலங்காத்தால எந்திரிச்சு சாணியை கழிச்சு வாசல மொழுகி பெருக்கி கூட்டி பல பலன்னு வச்சா இந்த மரத்துல இருக்கிற பாதி தாயே நம்ம வாசலையும் கிடக்கு. இதை கூட்டி குமிழி தூக்கி எரியறதுக்குள்ள உடம்பே குடைச்ச கொடுத்து போதப்பா. எப்படியா முடிய மாட்டேங்குது.
ஆச்சி
அடடே, வாங்க மாப்பிள்ளை தம்பி, வாங்க வாங்க. என்ன திடீர்னு இப்படி சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க?
எல்லாம் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு சொல்லாம வந்திருக்கேன்.
அதுக்கு இல்ல மாப்பிள்ள, முன்னாடியே ஒரு போன படி சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிடறதுக்கு சோறு கீறு ஆக்கி வச்சிருப்பேன், அதை சொன்னேன்.
சாப்பாடுல ஒண்ணும் வேணாம் ஆச்சி, இப்பதானே வரேன், அதுக்குள்ள என்ன சாப்பாடு, நேரம் கிடக்குல, அப்புறமாட்டிக்கு சாப்பிட்டா போச்சு. சரி விடுங்க, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் ஆட்டே, அதனால சரி உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாமேன்னு சொல்லாம கிளம்பி வந்தேன்.
சரி வாங்க மாப்பிள்ள, வீட்டு உள்ள போவா. வெளியில நின்னுக்கிட்டு எதுக்கு பேசிக்கிட்டே, வாங்க உள்ள போவா. இந்தாங்க மாப்பிள்ள, ஏன் அங்கே நின்னுபிட்டீங்க? வாங்க, இந்தாங்க தண்ணியை குடிங்க. ஆமா மாப்பிள்ள, இது என்ன கையில ஏதோ பொட்டல மாட்டம் கிடக்கு?
ஆமா ஆச்சி, KFC chicken.
என்னது KFC சிக்கனா? அது யாரு கேட்டா?
என்ன ஆச்சு இப்படி சொல்றீங்க? சின்ன பொண்ணுக்கு தான் சிக்கன் தான் உசுராச்சியே. அதே வர வழியில வேலை முடிச்சுட்டு KFC chicken கடையை பார்த்தேன். சரி நாம சர்ப்ரைஸா அவளை பார்க்க போறோம், அவளுக்கு பிடிச்ச மாதிரி சிக்கன் வாங்கிட்டு போய் கொடுத்தா இன்னும் அவளுக்கு இன்னும் சர்ப்ரைஸ் ஆயிடுவாளேன்னு அவளுக்கு சாப்பிடறதுக்காண்டி KFC chicken வாங்கிட்டு வந்தேன்.
யாரு சின்ன பொண்ணுக்கு சாப்பிடுறதுக்கா? மாப்பிள்ள என்ன சொல்றீங்க? உங்களுக்கு விஷயமே தெரியாத மாதிரி சொல்றீங்க.
என்னாச்சு ஆச்சி? எங்க சின்ன பொண்ணு? அம்மா எங்க அவ? கூப்பிடுங்க, சூடாகிறதுக்குள்ள சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும். கூப்பிடுங்க, அவ எங்க இருக்கா? ஒருவேளை ராணி அக்கா வீட்டுக்கு போயிருக்காளோ?
ஐயோ மாப்பிள்ள என்ன தெரியாத மாதிரி கேக்குறீங்க? அவ தான் ஊருக்கு போயிருக்காளே.
என்னது ஊருக்கு போயிருக்காளா? என்னடா இது, நான் அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு அவகிட்ட சொல்லாம இங்கே கிளம்பி வந்தா அவ எனக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்காண்டி அங்க எங்க வீட்டுக்கு போயிட்டாலோ?
மாப்பிள்ள என்ன உங்க வீட்டுக்கு போல மாப்பிள்ள? அவ தான் அந்த ராணி இருக்கால, நீங்க கூட வளகாப்புக்கு வந்தீங்கல்ல, அவ வீடு அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போயிருக்காவ.
என்னாச்சு சொல்றீங்க?
என்ன மாப்பிள்ள தெரியாத மாதிரி கேக்குறீங்க? ராணி அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு ஊருக்கு போயிருக்கா. நானும் போறேன்னு இவ சொன்னா, நான் வேண்டாம்னு சொன்னேன். ஆனா என் புருஷன்காரங்கிட்ட கேட்டுட்டு பர்மிஷன் கேட்டுக்கிட்டு நான் போறேன்னு சொன்னா, சரி போய்க்கிடியம்மண்ணே. அவ கூட உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டாலாமே, நீங்க தான் போன்னு சொன்னீங்களாமே, அதனால இன்னைக்கு காலையில தான் ஊருக்கு கிளம்பி போனாங்க எல்லாரும்.
என்னது என்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு போனாளா? இது எப்ப இருந்து? அவ எனக்கு போனே பண்ணல, ஒரு மெசேஜ் கூட பண்ணலையே. நான் அவளை ஊருக்கு போகணும்னு சொல்லலையே. அவ கேட்டதெல்லாம் எங்க ஆச்சி வீட்டுக்கு போய் 2 நாள் இருந்துட்டு வரேன்னு சொன்னா, சரின்னு நானும் சொன்னேன். அதனால சரி அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காண்டி அவகிட்ட சொல்லாம இங்கே கிளம்பி வந்தேன். ஆனா அவ கடைசியில இங்க இருந்து வேற ஒரு ஊருக்கு போயிருக்காளோ? என்ன இது ஆச்சி, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம அவ பாட்டுக்கு இங்க அங்கேயும் போயிட்டு கிடக்கா.
ஐயோ மாப்பிள்ள கோவப்படாதீங்க மாப்பிள்ள, சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது. நீங்க தான் சரின்னு சொன்னீங்கன்னு அவரும் கிளம்பி போனா, நானும் ஜமுனி அங்கேயே விட்டுவிட்டேன். கடைசியில என்னன்னா உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றீங்களே.
ச்சே, என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா கூட நான் அமைதியா விட்டுருப்பேன். ஆனா சொல்லாம கொள்ளாம நான் சரின்னு சொல்லிதான் போய் சொல்லிட்டு இப்படி ஊருக்கு போயிருக்காளே, இதெல்லாம் நல்லா இருக்கு. என்ன இதாச்சு? நான் இங்க வந்ததுனால அவ இப்படி போன விஷயம் தெரிஞ்சிச்சு. நான் ஒருவேளை இங்க வரலனா அப்புறம் அவ இந்த விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைச்சிருப்பா போலயே.
அதான் மாப்பிள்ள எனக்கு ஒண்ணும் புரியல. அவ வேற இன்னைக்கு தான் ஊருக்கு கிளம்பி போனா, நாளைக்கு காலையில தான் ஊருக்கு போய் இறங்குவாங்களே. நீங்க எதுக்கு போன போட்டு பாருங்க, திரும்ப வர சொல்லுங்க.
ஒண்ணும் வேண்டாம் ஆச்சி, என்கிட்ட பொய்ய சொல்லிவிட்டு எனக்கு தெரியாம இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்கா. இன்னும் எத்தனை விஷயத்தை இப்படி பண்றான்னு தெரியல. எனக்கு வர கோபத்துக்கு இனிமேட்டு நான் அவளுக்கு போனே பண்ண மாட்டேன். அவளை எப்ப ஊர்ல இருந்து கிளம்பி வராளோ பாப்போம், அப்புறம் இருக்கா அவளுக்கு.
ஐயோ மாப்பிள்ள கோவப்படாதீங்க மாப்பிள்ள, நீங்க பொறுமையா இருங்க, எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம். நீங்க முதல்ல உட்காருங்க, இப்ப நான் சாப்பாடு செய்யற சாப்பிடலாம்.
பொண்ணு வேண்டாம் ஆச்சி, நான் சின்ன பொண்ணு பார்க்கலாம் தான் வந்தேன். அவ என்னடா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கா. எனக்கு வர கோவத்துக்கு நான் முதல்ல ஊருக்கு கிளம்புறேன். அங்க அப்பா வேற தனியா கிடப்பாரு. நான் இவ்வளவு பாக்குறதுக்காண்டி சரி நாளைக்கு லீவ் ஆச்சுன்னு கிளம்பி வந்தேன். அவ இப்படி ஒரு பொய்யை சொல்லிவிட்டு ஊரை சுத்தி போயிருக்கா. அவ வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் இருக்கு. நான் ஊருக்கு கிளம்புறேன். இந்த கேஎஃப்சி சிக்கனை நீங்களே சாப்பிடுங்க, இல்லாட்டி நாய்க்கு கொட்டுங்க.
ஐயோ மாப்பிள மாப்பிள, ஐயோ என்ன இந்த மாப்பிள இப்படி கோச்சுக்கிட்டு போறாரே? எடி சின்ன பொண்ணு, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இவ வாழ்க்கை இவளே கெடுத்துக்கோ போல இருக்கே. மாப்பிள போறக்கு அவ கோவத்தை பார்த்தா சின்ன பொண்ணு மேல செம்ம கோவமா இருக்காரே. ஐயோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.